கண்காட்சி மற்றும் கருத்தரங்கத்திற்கு வருகை புரிந்துள்ள அனைத்து மாணவர்கள், மாணவிகள் மற்றும் ஆசிரியர்கள், கல்லூரி முதல்வர் அவர்களே, வேலைவாய்ப்பு அலுவலர் அவர்களே, மாவட்ட அலுவலர்கள் அவர்களே மற்றும் பத்திரிகை துறை நண்பர்களே, பிற அரசு துறை அலுவலர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வேலைவாய்ப்பு முகாம், இந்த அதாவது கருத்தரங்கு மற்றும் கண்காட்சி, தொழில்நெறி வழிகாட்டும் கருத்தரங்கு மற்றும் கண்காட்சி நடத்துவதற்கு நாங்கள் ஆலோசித்துக் கொண்டிருந்தோம், எங்கே நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது எந்த இடத்துல நடத்தலாம், எங்கே நடத்தினா வந்து மேக்ஸிமம் பெனிஃபிட் இருக்குது, எங்கே நடத்தினா மாணவர்கள் மாணவிகளுக்கு மேக்ஸிமமாக நிறையா ஜாஸ்தியாக போயிட்டு ரீச் ஆகும், எங்கே வந்து நடத்தினா வந்து இந்த வருங்கால தலைமுறை பெட்டராக வந்து நம்ம மாவட்டத்தில் வந்து எங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசிச்சுட்டு இருந்திருக்கும் பொழுது, ஏன் வந்து பெரும்பாக்கத்தில் நடத்தினா தான் வந்து கண்டிப்பாக பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன். அதாவது வெவ்வேறு வென்யூஸ் இருந்தது மாவட்டத்தில், அதாவது வெவ்வேறு காலேஜ்கள் இருந்தது, வெவ்வேறு ஸ்கூல் இருந்தது, பல அரசு கலை அறிவியல் கல்லூரிகள் இருக்கின்றன நமது செங்கல்பட்டு மாவட்டத்தில். ஆனாலும் நான் பெரும்பாக்கம் கல்லூரியை தேர்ந்தெடுத்ததுக்கு காரணம் வந்து இங்கே எல்லாம் நான் பல தடவை நான் இங்கே முன்னாடி பெரும்பாக்கத்துக்கு நான் வந்திருக்கேன். வெவ்வேறு வேலைகள் காரணமாக இந்த புயல் சமயத்தில் கூட பல பல நேரங்களில் வந்து இந்த பெரும்பாக்கம், இந்த ஸ்லம் ஹேபிடேட் போர்டு, இந்த பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டல், ஐடிஐ அப்படின்னு சொல்லிட்டு வெவ்வேறு இடங்களை நான் பார்த்துருக்கேன். அப்போ வந்து சிட்டி பக்கத்தில் இருக்கிற மாணவர்கள் மாணவிகள், உங்களுக்கு வந்து நீங்கள் இங்கே படிச்சுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு அதாவது எதிர்காலத்தில் எப்படி என்ன மாதிரி வந்து ஒரு கெரியர் வந்து தேர்ந்தெடுக்கணும், எந்தெந்த மாதிரி வந்து வாய்ப்புகள் இருக்கின்றன, எந்த மாதிரி வந்து அரசு துறை தேர்வுகள் இருக்கின்றன, எப்படி வந்து ப்ரிப்பேர் பண்ணணும், எப்படி வந்து உங்களோட ஃப்யூச்சரை வந்து வகுத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவேர்னஸ் உங்களுக்கு ரொம்ப முக்கியம், உங்களுக்கு ரொம்ப தேவை அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த கல்லூரியை வந்து நாங்கள் வந்து தேர்ந்தெடுத்திருக்கோம். அண்ட் வந்து இன்றைக்கு வந்து இந்த சிறப்பாக இந்த கண்காட்சி, இந்த கருத்தரங்கை, இந்த கண்காட்சியை திறந்து வைத்ததில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அது மட்டுமல்லாமல் உள்ளே வந்து அந்த கண்காட்சியில் பார்க்கும்பொழுது அந்த வெவ்வேறு அந்த அரசு துறை தேர்வுகளுக்கு உண்டான கையேடுகள், இந்த மேகசின்ஸ், இந்த புத்தகங்கள் இதெல்லாமே வந்து இருந்தது. அதையும் வந்து நாங்கள் தெளிவாக வந்து நான் சொல்லியிருந்தேன். அதாவது வந்து இந்த எல்லா கையேடுகள், இந்த புக்ஸு எல்லாமே வந்து சிறப்பான முறையில் மாணவர்கள் மாணவிகளுக்கு வந்து தெரியணும், என்ன புக்கு வந்து படிக்கணும், எப்படி படிக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து தெரியணும். அந்த என்னென்ன மாதிரி வந்து மேகசின்ஸ் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெரியணும். அந்த படிப்பு பழக்கம், வாசிப்பு பழக்கம் முன்னாடியே வந்து வரணும் அப்படிங்கிற காரணத்தினால தான் இது எல்லாமே வந்து தெளிவாக வந்து அந்த கண்காட்சி காட்சிப்படுத்தணும். இந்த வெளியில் வந்து எல்லா மாணவர்களுக்கு தெரிகிற மாதிரி வந்து சிறப்பான முறையில் வெளியில் வந்து வெளிப்படுத்தணும் அப்படிங்கிற முறையில் தான் வந்து அதெல்லாம் வந்து சிறப்பாக உள்ள வச்சுருக்காங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே நீங்கள் போயிட்டு அந்த புக்கு என்ன மாதிரி புக்ஸ் இருக்குது, என்னென்ன மாதிரி எக்ஸாமுக்கு எப்படி புக்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் உங்களுக்கு அட்வைஸ்லாம் வந்து கொடுப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து அந்த அந்த புத்தகங்கள் மற்றும் இந்த ரிசோர்ஸஸ் இதெல்லாம் வந்து சிறப்பான முறையில் பயன்படுத்தி கொள்ளுமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன். ஏன்னா இந்த மேகசீன்ஸு இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியம். இது வந்து நமக்கு சின்னதாக தெரியும், பட் வந்து ஆனால் எல்லாருமே இப்போ எல்லாம் அரசு தேர்வுகள், அரசு தேர்வு முறைகள் எல்லாம் வந்து பாஸ் பண்ணி வந்தவங்க எல்லாமே வந்து இந்த மாதிரி இந்த கவர்மெண்ட் ஸ்கூல் புக்ஸு, அப்புறம் வந்து இந்த மாதிரி கோச்சிங் கைட்ஸு, மேகசின்ஸ் இதெல்லாம் படித்து தான் வந்து பாஸ் பண்ணி கிளியர் பண்ணி வராங்க. ஸோ வந்து இது வந்து இந்த படிப்பு பழக்கம் இப்போவே வந்து உங்களுக்கு வர வேண்டும் என்ற காரணத்தினால்தான் இந்த புத்தகங்கள் அனைத்துமே வந்து இங்கே காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இது எல்லாமே வந்து நீங்கள் வந்து சரியான முறையில் வந்து பயன்படுத்தி கொள்ளணும். ஏன்னா வந்து நிறைய பேருக்கு வந்து வெவ்வேறு இடங்கள்ல வந்து இந்த என்ன மாதிரி புக்கு படிக்கணும், என்ன எதில் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், என்ன மாதிரி ரிசோர்ஸஸ் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து அந்த விவரமே வந்து தெரியாது. நிறைய பேருக்கு வந்து என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும்னே தெரியாது. அதனால தான் வந்து சரி இங்கே, ஏன்னா சென்னை பக்கத்தில் உங்களுக்கு நிறைய ரிசோர்ஸ் இருக்குது. உங்களுக்கு வந்து வெளியில் வந்து கோச்சிங் கொடுக்குறதுக்கும் நிறைய பேர் இருப்பாங்க. பட் அதெல்லாம் தேவையில்லை. அதெல்லாம் வந்து இல்லாமல் கூட நீங்கள் இங்கேயே வந்து உங்களுக்கு வேண்டிய புக்ஸு, ரிசோர்ஸஸ் எல்லாமே வந்து இங்கே இருக்கணும். இங்கேயே வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் வந்து எல்லாமே வந்து இங்கேயே இன்னைக்கு உங்களுக்கு வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்கப்பட்டிருக்கு. இது எல்லாமே வந்து நீங்கள் சிறப்பான முறையில் பயன்படுத்தி உங்களுக்கு எல்லாருமே வந்து நீங்கள் ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு லைனில், வெவ்வேறு லைனில் அரசு தேர்வுகள் இருக்கின்றன, தனியார் துறையிலையும் வந்து வெவ்வேறு வாய்ப்புகள் இருக்கின்றன. அதாவது ஒரே தேர்வுகள் பற்றி மட்டும் வந்து புத்தகங்கள் வந்து உள்ள வைக்கப்படவில்லை. வெவ்வேறு தேர்வுகள், எஸ்எஸ்சி, ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன், அப்புறம் வந்து பேங்க் தேர்வுகள், அப்புறம் அஃப்கோர்ஸ் டிஎன்பிஎஸ்சி தேர்வுகள், அதெல்லாமே வந்து எல்லா விதமான தேர்வுகள் சம்மந்தப்பட்ட புத்தகங்களும் வந்து இருக்கின்றன. இது எல்லாமே வந்து நீங்கள் சிறப்பான முறையில் பயன்படுத்தி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லட்சியம் இருக்கும். அந்த லட்சியத்தை வந்து நீங்கள் எய்துவதற்கு நீங்கள் என்னென்ன வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சால்தான் வந்து என்ன லட்சியம் வந்து நம்ம அடைய வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ண முடியும். ஏன்னா சில பேர், நிறைய பேருக்கு வாய்ப்புகளே என்ன இருக்குன்னு தெரியாது. இப்போ நம்ம இந்த கல்லூரியில், பெரும்பாக்கம் கல்லூரியில் நம்ம நடத்தியாச்சு. பட் ஆனால் வேறு பல கல்லூரிகளை வந்து நம்ம நடத்தவில்லை. அப்படி நடத்தவில்லைங்கிற பொழுது அங்கே படிக்கும் மாணவர்களுக்கு, மாணவிகளுக்கு எந்த அளவுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்கின்றன, என்னென்ன மாதிரி வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறது தெரியக்கூடிய வாய்ப்பு இருக்கா, தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறது நமக்கு தெரியவில்லை. அவங்க எல்லாம் போய் இன்ட்ராக்ட் பண்ணாதான் தெரியும். அதனால இந்த மாதிரி வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்தும் பொழுது அதை வந்து சிறப்பான முறையில் பயன்படுத்தி கொண்டு என்ன வாய்ப்புகள் இருக்கின்றன, என்னென்ன மாதிரி வந்து ஃபியூச்சர் வந்து நம்ம எப்படி பிளான் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சரியான முறையில் இன்றைக்கு நீங்கள் வந்து தெளிவான ஒரு இந்த ஆலோசனை மூலமாகவும் இந்த டிஸ்கஷன் மூலமாகவும் வந்து ஒரு உருவாக்கி கொண்டு அதை பயன்படுத்தி மேலும் வந்து நீங்கள் உயர்ந்து வர வேண்டும் என்று நான் மிகவும் வேண்டுகின்றேன்.